நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது ullatchisaral.
ஈரோடு சேலம் மாவட்டங்களைச் சேர்ந்த விவசாயிகள் கலந்தாய்வு கூட்டம் ஈரோடு மாவட்டம் அந்தியூரில் உள்ள ALMP திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. ஈரோடு சேலம் மாவட்டங்களைச் சேர்ந்த அந்தியூர், அம்மாபேட்டை, பவானி, கொளத்தூர் பகுதிகளில் இருக்கும் ஏரி, குளம், குட்டைகளை நிரப்பி நிலத்தடி நீர்மட்டத்தை உயர்த்த வேண்டி விவசாயிகள் மற்றும் பொதுமக்களின் பல்லாண்டு கால கோரிக்கைகளான மேட்டூர் அணை உபரி நீர் திட்டத்தையும் பர்கூர் மலைப்பகுதியில் இருந்து வரும் காட்டாற்று வெள்ளத்தை தோணிமடுவு திட்டத்தையும் இணைத்து செயல்படுத்தும் திட்டம், பவானிசாகர் அணையிலிருந்து வரும் உபரி நீரை அந்தியூர், அம்மாபேட்டை, பவானி ஆகிய ஒன்றிய பகுதிகளில் உள்ள ஏரிகளுக்கு கொண்டுவரும் திட்டம், டிஎன் பாளையம் மலைப்பகுதியில் இருந்து வரும் காட்டாற்று வெள்ள நீர் வீணாக ஆற்றில் கலப்பதை தடுத்து தடுப்பணை கட்டிடும் வேதபாறை அணை திட்டம் ஆகிய மூன்று திட்டங்களையும் நிறைவேற்றிட கடந்த 3 ஆண்டுகளாக மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள், மாண்புமிகு தமிழ்நாடு நீர்வளத்துறை அமைச்சர் அவர்கள், மாண்புமிகு இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை அமைச்சர் அவர்கள், மாண்புமிகு வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற வளர்ச்சித்துறை அமைச்சர் அவர்கள் மற்றும் நீர்வளத்துறை உயர் அதிகாரிகள் ஆகியோரின் உத்தரவுகளின்படி எடுக்கப்பட்ட நடவடிக்கை குறித்து தெரிவித்தல் மற்றும் இனி மேற்கொண்டு எடுக்கப்பட வேண்டிய நடவடிக்கைகள் குறித்த ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் அந்தியூர் சட்டமன்ற உறுப்பினர் அந்தியூர் AG Venkatachalam MLA தலைமையில் திருப்பூர் நாடாளுமன்ற உறுப்பினர் கே சுப்பராயன் MP கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். இக்கூட்டத்தில் திமுக தோழமை கட்சிகளின் நிர்வாகிகள் மற்றும் விவசாய சங்கங்கள் மற்றும் விவசாயிகள், பொதுமக்கள் திரளாக கலந்து கொண்டனர்.
செய்திகளை சுட சுடவும் சூடாகவும் தெரிந்து கொள்ள எங்களை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பெல் சிம்பலையும் கிளிக் பண்ணிடுங்க.